Hello friends, good evening. மழைக்கு இதமாக சூடான ஃபில்டர் காஃபி குடிக்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம வீட்டில் ஈவினிங் ஸ்நாக்ஸ்லாம் எதுவும் இல்லை. எப்போவுமே நான்வெஜ் செய்கிற அன்றைக்கெலாம் ஈவினிங் ஸ்நாக்ஸ்லாம் செய்ய மாட்டேன். இன்றைக்கி என்னென்னு தெரில, யாருமே வந்து மதியம் லன்ச் வந்து சரியாகவே சாப்பிடல. சாதம், மட்டன் குழம்பு, சிக்கன் ஃப்ரை எல்லாமே அப்படியே இருக்குது. நைட்டு என்ன பண்ணுவாங்கன்னு தெரில. ஹஸ்பண்டுக்கு சாதத்தை போட்டு இவங்க ரெண்டு பேரும் சப்பாத்தி போட்டு கொடுத்தா தான் சாப்பிடுவாங்க. எனக்கும் உடம்பு ரொம்ப முடியலை. மழை பெஞ்சிட்ருக்குது, ரொம்ப குளிராக இருக்குது. எதுவும் என்னால் ஸ்நாக்ஸ் செய்யலை, வெறும் காஃபி மட்டும்தான். அதுக்கப்புறம் பாப்பா வந்து எல்லாத்தையும் தேடி பார்த்துட்டு ஸ்நாக்ஸ் கேட்டாங்க. அப்புறம் ஃப்ரிட்ஜில் இந்த மாங்காய் பார்த்துட்டு கட் பண்ணி தர சொல்லி கேட்டாங்க. இந்த மாதிரி தான் கட் பண்ணியிருக்கேன். நம்மளாம் ஸ்கூல் ஏஜில் இந்த மாதிரிலாம் மாங்காய்லாம் வாங்கி ஸ்கூலில் சாப்பிட்ருப்போம். நீங்கள் யாரெல்லாம் இந்த மாதிரி வாங்கி சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லுங்கள். இது வந்து பாதி மாங்காய், பாதியில் பாதி அந்த மாதிரி ஒரு கால்வாசி கட் பண்ணிகிட்டு இருந்தது. அதை மட்டும் கட் பண்ணி தாங்கன்னு கேட்டது. அதெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன், இப்போ கொடுக்கணும். இதுதான் இன்றைக்கி அவங்களுக்கு ஸ்நாக்ஸு. அவங்க மாங்காய் பார்த்தா விடவே மாட்டாங்க, எடுத்து கட் பண்ணிவிடுவாங்க. வேறு ஒன்றும் இன்றைக்கி ஸ்நாக்ஸ்லாம் செய்யலை. மழை பெஞ்சிட்டே இருக்குது, நாளைக்கு என்னன்னு தெரில. யாருக்கெல்லாம் மாங்காய் அந்த மாதிரி உப்பு காரம் போட்டு சாப்பிட பிடிக்கும்னு கமெண்ட்ஸ் சொல்லுங்கள் friends. Thank you friends, bye.